வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மகிழ்ச்சி. இரயில்வே குரூப் D தேர்வுக்கான அறிவிப்பு வந்துள்ளது. சுமார் 32,000 பணியிடங்கள் அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த 32,000 பணியிடங்கள் என்பது தேர்வு முடிந்த பின்னர் 50,000க்கும் மேற்பட்ட பணியிடங்களாக காலி பணியிடங்களின் எண்ணிக்கை உயர்த்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. இதற்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது ஐடி தேர்ச்சி. அதற்கு மேல் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு என்பது பொது பிரிவினருக்கு 18 முதல் 36 வரையிலும், ஓபிசி பிரிவிற்கு 39 வரையிலும், எஸ்சி எஸ்டி பிரிவுக்கு 41 வரையிலும், 41 வயது வரையிலும் விண்ணப்பிக்கலாம். நமது உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமி என்பது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரயில்வே குரூப் D தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு நடத்துகிறது. பயிற்சி தேவைப்படுவோர் 500க்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்களை உருவாக்கிய உதயமூர்த்தி ஐஏஎஸ் அகாடமியிலே சேர்ந்து பயிற்சி பெற்று அரசு பணியாளராகி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தி. டிஎன்பி.